வழக்கு பிரச்சனைகள், பூர்வீக சொத்து பிரச்சனைகள், வீடு வாசல் கட்டணை ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ண முடியல, கிரகப்பிரவேசம் செய்ய முடியல, அரையும் குறையுமா நிற்கிது, இடம் வாங்கினேன் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ண முடியல, இந்த மாதிரியான வழக்கு பிரச்சனை எல்லாமே துளாராசியில் பிறந்தவங்களுக்கு செப்டம்பர் பதிமூணாம் தேதியிலிருந்து சரியாகிறதுக்குண்டான நேரத்தை இந்த பிரபஞ்சம் தருது. நான் முதல்லயே சொன்னேனுங்க, எதிர்பார்ப்புகளுக்கு பஞ்சம் இல்லை. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான எதிர்பார்ப்பு. எதிர்பார்ப்பு சரியாகிறதுக்குண்டான நேரம் வேணும் இல்லையா? சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் சாதகமாக இருந்தால் தானேங்க போக வேண்டிய இடத்துக்கு நம்ம போக முடியும். சந்தர்ப்பமும் சூழ்நிலை நேர காலங்கள் கெட்டு போச்சு, நம்ம என்னதான் மல்லு கட்டி நின்னாலும் போக வேண்டிய இடத்துக்கு போக முடியாது இல்லையா? துளாராசியில் பிறந்தவங்களுக்கு உண்டான மிக சிறந்த ஒரு நேரம் இந்த நேரம். செப்டம்பர் மாதம்.